Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய ஒரு javarisi Alwa தான் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடில் ஒரு டென் மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். வீட்டில் இருக்க ஜவ்வரிசி வெல்லம் இருந்தால் போதும், ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துருக்கேன். ஜவ்வரிசி இந்த மாதிரி வெள்ளை நிறத்தில் பெரிய சைஸில் இருக்க ஜவ்வரிசியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. பெரிய சைஸாக இருந்தால் ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு சர்க்கரை பதத்துக்கு கொஞ்சம் கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. மைய அரைச்சி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். இப்போது எந்த கப்பில் ஜவ்வரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் நல்லா தலை முழுகிற அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போது ரெண்டு கப் வெல்லத்துக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ்வை கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கரைய விடுங்க. இது நல்லா முழுமையாக கரைஞ்சி வரட்டும். இதுக்கு இடையில் ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்துட்டு எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் மெஷரிங் கப்பு தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்க ஏதோ ஒரு கப்பு கூட எடுத்து இதே மாதிரி அளந்து சேர்த்துக்கோங்க. நாலு கப் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இதை அப்படியே லேசாக கலந்து விட்டுட்டு இப்போ வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம வடிகட்டி சேர்த்துருக்கோம். இதை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தூசி இல்லாத வெல்லமாக இருந்தாலும் நீங்கள் கரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து செய்யும்போது இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதோட ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அல்வா ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளவுதான். இந்த அளவுகளோட இதே மாதிரியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகின பிறகு நான் ஒரு அஞ்சாறு பாதாமை ரெண்டு மூணு துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் முந்திரி பிஸ்தா எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு இது போல் கூட சேர்த்துட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாதாம் மட்டும் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு கொஞ்சம் நிறம் மாறி வர வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை மாற்றிட்டு இதே கடாயிலே நம்ம கரைச்சி வச்சுருக்க ஜவ்வரிசியும் வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க.
இது நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியெலாம் கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் இதை கொஞ்சம் கலந்து விட்டுட்டே இருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் எடுக்கும் இது நல்லா கெட்டியாகிறதுக்கு. இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் கெட்டியாகி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது இன்னும் கூட நேரம் ஆக ஆக இன்னும் கூட கெட்டியாக ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஸ்டவ்வை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதாவது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு தேன் பதத்துக்கு திக்காகி வந்திருக்கு. இது இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாக மாற ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இது நல்லா திக்காக மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க பாதாமை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக மாற ஆரம்பிக்கட்டும். ஸ்டவ்வை கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். ஜஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்க வெல்லம், ஜவ்வரிசி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்து நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இது கொஞ்சம் திக்காக மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லாதவங்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜ் இருக்கும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துட்டேன். பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், கொஞ்சம் இது கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இன்னும் கூட இது நல்லா முழுமையாக ஆற ஆற ஆரம்பித்த பிறகு இது நல்லா இன்னும் கூட நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும் அல்வா பதத்துக்கு. பாருங்கள், இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி சர்வ் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான வாயில் கரையக்கூடிய அல்வா பதத்துக்கு javarisi alwa ரெடி பண்ணியாச்சு. இதே போலவே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோட கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாகவே செய்திடலாம். வீட்டில் எல்லோரும் எப்படி செஞ்சீங்கன்னு கேட்டு பாராட்டுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.